யாழ் மாவட்டத்தை அச்சுறுத்தி வருகின்ற இந்த எலிக்காய்ச்சலின் தொற்று வீதம் அதிகரித்து வருவதனால் பொதுமக்கள் அவதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்குமாறு சுகாதாரத்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். குறிப்பாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரினால் இந்த எலிக்காய்ச்சல் தொற்று தொடர்பிலான ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் சில தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக நேற்று இரவு வரை யாழ் மாவட்டத்தில் இந்த எலிக்காய்ச்சல் தொற்றினால் பீடிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றவர்களுடைய எண்ணிக்கை நாற்பத்தி நான்காக இருந்தது. இன்று மாலை நிலவரத்தின்படி யாழ் மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் இந்த தொற்று உள்ளாக்கப்பட்டுள்ளார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் தங்கியிருந்து சிகிச்சை பெறுகின்றவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதாவது ஒரு நாளில் மட்டும் இந்த நோய் தொற்றுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் புதிதாக பதினான்கு நோயாளிகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை என்பது ஒரு தீவிர நிலைமையாக கருதப்பட வேண்டியது. அதனால்தான் பொதுமக்களை இந்த நோய் தொற்று தொடர்பிலான அவதானத்துடனும் எச்சரிக்கையுடனும் செயற்படுமாறு சுகாதாரத்துறையினர் கேட்டுள்ளனர். குறிப்பாக நேற்றைய தகவலின்படி பருத்தித்துறை, கரவெட்டி மற்றும் சாவகச்சேரி போன்ற பகுதிகளில் தான் இந்த நோய் தொற்று ஏற்பட்டுள்ளது என்பது கண்டறியப்பட்டிருந்தது. இருப்பினும் இன்றைய நிலவரத்தின்படி மருதங்கேணி பகுதியிலும் இந்த நோய் தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அதாவது பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவின் கீழ் மட்டும் இருபத்தி நான்கு தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும் இருபத்தி நான்கு தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் ஆறு பேரும், சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவின் கீழ் நான்கு பேரும் இந்த தொற்றாளர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தற்பொழுது வெளியான தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நோய் தொற்றுக்குள்ளாகி சிகிச்சை பெறுகின்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துள்ள போதும் இந்த நோய் தொற்றால் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை இதுவரை அதிகரிக்கப்படவில்லை என்றும், அதன்படி யாழ் மாவட்டத்தில் இதுவரை ஆறு பேரே இந்த நோய் தொற்றுக்குள்ளாக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளனர் என்றும் சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதற்கு மேலாக இந்த உயிரிழந்தவர்களுடைய மாதிரிகள் மற்றும் அவர்களுடைய மருத்துவ அறிக்கைகள் கொழும்பிற்கு அனுப்பப்பட்டிருந்தன. இதில் இரண்டு பேருடைய அறிக்கை ஏற்கனவே வெளியிடப்பட்டு அவர்கள் எலிக்காய்ச்சலினால் உயிரிழந்தார்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. மூன்றாவது நபருடைய மருத்துவ அறிக்கையும் இன்று கிடைக்கப்பட்டுள்ளது. அந்த மருத்துவ அறிக்கையிலும் அவர் எலிக்காய்ச்சல் தொற்றினால் தான் உயிரிழந்தார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் வாழக்கூடிய மக்களிடையே இந்த எலிக்காய்ச்சல் வீரியமாக பரவி வருகின்ற காரணத்தினால் அதை தடுக்கின்ற நடவடிக்கைகள் மிக மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. இவை ஒருபுறம் இருக்க, சுகாதார அமைச்சின் கீழ் இயங்குகின்ற தொற்று நோய் தடுப்பு பிரிவின் விசேட வைத்திய அதிகாரிகள் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருந்தனர். யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருந்த அவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலை மற்றும் பருத்தித்துறை மற்றும் கரவெட்டி போன்ற பகுதிகளுக்கு விஜயம் செய்து இந்த நோய் நிலைமை சம்பந்தமான ஆராய்வுகளை மேற்கொண்டிருந்தனர். இதற்கு மேலாக இன்றும் அந்த பிரிவுகளில் இருந்து மேலதிக வைத்திய நிபுணர்கள் வருகை தர உள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இங்கு வருகின்ற விசேட வைத்திய நிபுணர் குழுவினர் வைத்தியசாலைகளில் மட்டுமல்லாது பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கும் சென்று அங்கும் ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான தகவல்களே இன்று மாலை வரை இந்த யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலுடைய நிலைமை தொடர்பில் வெளியிடப்பட்ட தகவல்களாக உள்ளன. இந்த எலிக்காய்ச்சல் சம்பந்தமாக மேலதிக தகவல்கள் ஏதேனும் சுகாதாரத்துறையினரால் வெளியிடப்படும் பட்சத்தை அதை மற்றொரு வீடியோவில் தருகின்றேன். இதுபோன்று இன்னும் ஒரு தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.